Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க எம்விஆர் இந்த நிகழ்ச்சி சினிமா ஏனா சினிமா ஏனாவில் கோலிவுட், ஹாலிவுட், மாலிவுட், tollywood, சாண்டல்வுட்னு எல்லா திரைப்படத்துறைகளை பற்றிய தகவல்களையும் தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
சங்கர்.
இப்போ வந்து வருஷத்தோட கடைசிக்கு வந்துட்டோம்.
ஆமாம், ஆல்மோஸ்ட்டு நூறு ஒரு ஒரு ஏழு எட்டு நாட்கள் தான் இருக்குது.
ஒரு சின்ன இருக்குது. சினிமாவை பொறுத்தவரை இந்த வாரம் தான் கடைசி.
ஆமாம் ஆமாம்.
அதோட அதுக்கப்புறம் அடுத்த வருஷ கணக்கில் வந்துடும். ஸோ இந்த வருஷம் ஒரு புள்ளி விவரம் வெளியாக இருக்குது.
ம் ம்
சினிமாவுடைய பார்வையாளராகவும் தயாரிப்பாளராகவும் பல்வேறு விஷயங்களில் செயலாற்றிட்டு இருக்கக்கூடிய தனஞ்சயன் அவர்கள் ஒரு புள்ளி விவரம் சொல்லியிருக்காரு.
ம் ம்
இருநூத்தி நாற்பது படம் ஏறக்குறைய இந்த வருஷம் வந்திருக்கு தமிழில் மட்டும். அதில் ஐந்துலேருந்து ஏழு சதவீத படங்கள் மட்டும்தான் கமர்ஷியலி ஹிட் தான்.
ஹிட்டு. பாக்கி படங்கள்லாம் இல்லை.
மற்ற படங்கள் எல்லாமே வந்து லாபம் இல்லை, நஷ்டம்.
நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா எம்விஆர் இந்த ப இந்த வருஷம் துவக்கத்தில் கிட்டத்தட்ட ஏப்ரல் மே வரைக்கும் பெரிய நடிகர்களுடைய படங்கள் எதுவுமே வரல.
ம் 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 ம்
ஒரு தனுஷுக்கு ஒரு படம் வந்தது, கேப்டன் மில்லர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவிக்கு சைரன் வந்துச்சு. இப்படிப்பட்ட நடிகர்களுடைய படங்கள் வந்தது. அது மிகப்பெரிய அளவில் போகலை.
ம் ம்
அதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, துவக்கம் வந்து இந்த வருஷத்தில் வந்து பெரிய படங்கள் வராமலே இருந்தது. அப்புறம் சின்ன சின்ன படங்கள்லாம் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. ஸோ மேக்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது மேக்கு அப்புறம் ஏராளமான படங்கள் வந்து இந்த இரநூத்தி நாற்பது அப்படிங்கிற எண்ணிக்கையை கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்குது.
வந்திருக்கு. ம் ம்
ஏன்னா அவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா முதல்ல கொஞ்சம் சுணக்கமாக இருந்தது. ஆரம்பத்தில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் படங்கள் வெளிவந்த மாதிரி இருந்தது.
ம் ம் ம்
இது ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஆ
அவர் என்ன சொல்கிறாருன்னா, மலையாள இண்டஸ்ட்ரியில் கூட பத்து சதவீதம் வெற்றி இருக்குது, தமிழில் இல்லை. இப்போ இதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ மலையாளத்தில் ஒரு வித்தியாசமான முயற்சி வந்தால் அதில் லாஜிக் இல்லாட்டாலும் பார்க்குறாங்க. இப்போ pushpa டூ மாதிரி படத்தை ஓட வச்சு ஹிட் பண்ணுறாங்க. ஆனால் தமிழில் அது மாதிரி எடுத்தால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
அதர் லாங்குவேஜ்னு வரும்போது ஏற்றுக்கிறாங்க. pushpa டூ இங்கேயும் கொண்டாடுறாங்க.
ம் ம் ம்
ஆனால் அதில் ஏகப்பட்ட ஃப்ளாஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் வருத்தத்தோடு பதிவு செஞ்சுருக்காரு.
அதாவது லாஜிக் எக்ஸாக்டாக பொறுத்தரும் நம்ம ஆட்கள் வந்து மற்ற மொழி படங்களுக்கு பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் தமிழ் படங்கள் எடுத்தால் லாஜிக் பர்ஃபெக்டாக இருக்கணும். ஒரு ஆசை தானே, நம்ம மொழி படமும் மற்ற நாடுகளுக்கு போகட்டும், லாஜிக்லாம் கரெக்ட் இல்லை.
இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்த வீட்டு பையன் உருப்படாம போனால் பரவாயில்ல, நம்ம பையன் நல்லா வந்துடணும் அப்படின்னு.
கண்டிப்பாக இது வந்து சுயநலம், இந்த சுயநலம் இருக்கிறத பற்றி ஒன்றும் பெரிய இதே இல்லையே.
ஆனால் வருமானம்லாம் அங்கெல்லாம் கொடுக்குறாங்க, இங்கே படம் ஓட மாட்டேங்குது.
இல்லை, அதுவும் கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது நம்ம ஆளுங்களும் படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து வேற்றுமை பேதம்லாம் கிடையாது.
ம் ம்
எல்லாம் சினிமா தான், எல்லாம் பொழுதுபோக்கு தான், எல்லாம் நம்ம நாட்டை சேர்ந்த இயக்குனர்கள் தான், நடிகர்கள் தான், நல்லா இருக்கட்டும்.
ம்
ஆனால் நம்ம ஆட்களும் கொஞ்சம் பயன்படுற மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் இருந்தால் நல்லா இருக்கும்.
பண்ணணும் பண்ணணும்
ஆமாம், ஏன்னா அப்படி வந்தால் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும்.
வரும் வரும். இப்போ வந்து மலையாள இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது, தெலுங்கு இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குது.
ஆமாம், ஏன்னா
கன்னடா இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை கொஞ்சம் டவுன் தான். இந்த வருஷம் அவங்க வெளியிட்ட படங்கள் எல்லாமே ஃப்ளாப்பு தான்.
ம் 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 ம்
சலார் வந்து பெரிய லெவலில் வெற்றி ஆகலை. அப்புறம் வந்து யூஐன்னு ஒரு படம் சொன்னார். இந்த படத்துக்கு வந்து புத்திசாலிங்க வராதிங்கன்னு டைட்டில்லாம் போட்டார்.
ம்
நம்ம உபேந்திரா, நம்ம ஊருக்காரர், வேலூர் தான் அவருக்கு சொந்த ஊர், இங்கேருந்து போனவர்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ சலாரோட இயக்குனர் இருக்கார் இல்லையா, பிரசாந்த் நீல், அவர் ஒரு ஓப்பன் பேட்டி கொடுத்துருக்காரு.
ம் ம் ம்
என்ன கொடுத்துருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கேஜிஎஃப் டூவோட வெற்றியில் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன், இல்லை சலாரை வந்து நான் பெருசாக நினைக்கலை, ரசிகர்கள் ஏற்றுக்கிடுவாங்கன்னு நினச்சிட்டேன்.
ம் ம் ம்
ஆனால் அந்த படத்தை வந்து ரசிகர்கள் புறம் தள்ளினது வந்து எனக்கு ஒரு பெரிய பாதிப்பு.
அது என்ன சுகுமாரா கதையே இல்லாமல் நான் கதையை தேடிக்கிட்டு இருந்தேன், புஷ்பாட்டு எடுத்தேன்னு சொல்லி அப்படி ஒரு பீட்டர் விடுறதுக்கு.
ஆமாம். ஸோ அவர் என்ன சொன்னார், ஒரு வலிமையான கதை தான் எடுத்தேன். தாய் மகன் போன்று பாசம் கொண்ட ரெண்டு நண்பர்கள் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரியிறாங்க, அது என்னன்னு தெரிய வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் செகண்ட் ஆஃப் செகண்ட் பார்ட் அப்படிங்கிற சொல்லியிருக்காரு. ரெண்டாவது பார்ட் வந்து நாலு கேஜிஎஃப் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காராம்.
ம் ம்
ஸோ அதனால் சலார் டூ வந்து பயங்கர வெற்றி பெறும்னு எல்லாரும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சு.
ஒரு நாலு கேஜிஎஃப் மாதிரி.
ஆமாம், எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது.
சரி சரி.
கேஜிஎஃப் அதையும் கனெக்ட் பண்ணுவார் பிரசாந்த் நீல் யூனிவர்ஸ் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
இவங்க ஏதாவது ஆமாம் கொண்டு வரட்டு. இவங்க ஏதாவது
அந்த பக்கம் அவர் ஜூனியர் என்டிஆர் வச்சவர் ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் கலந்து கட்டி வரும்னு சொல்கிறாங்க.
இவங்க ஏதாவது ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடி அப்படின்னு ஏதாவது முதல்ல சொல்லுவாங்களா?
இல்லை, அப்படிலாம் இனி யாரும் சொல்ல மாட்டாங்க.
நீங்கள் டக்குன்னு கங்குவாக்கு போயிடக்கூடாது.
இல்லை, கங்குவாக்கு நான் போகல, ஆனால் விட மாட்டிக்காங்க.
ஆ
ஒரு மக்கள் கங்குவாவை மறந்துருந்தாலும் கேமராமேன் நடராஜ் அந்த படத்தில், அதான் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஞாபகப்படுத்துனீங்க, முதல்ல நீங்கள் தான் சொன்னீங்க.
இந்த இப்போ நீங்கள் ஞாபகப்படுத்திட்டீங்கல்ல? இல்லை நீங்கள் தான் ஹிண்ட் கொடுத்தீங்க.
அந்த கங்குவாவில் நடித்த நடராஜ் கேமராமேன் சொல்லியிருக்காரு, உங்களுக்கெல்லாம் கங்குவா அருமை இப்போ புரியாது, சில பல வருஷங்கள் கழித்து புரியும்னு.
புரியும் புரியும். அப்படியே தஞ்சாவூர் கல்வெட்டில் எழுதிட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்குங்க. அந்த டைலாக் மாதிரி வருங்கால சந்ததியர் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவங்க மாதிரி பாருங்க.
ஆமாம்
வருங்கால சந்ததியர் பார்த்து கங்குவா கங்குவான்னு அவங்க சொல்லி அதோட முக்கியத்துவத்தை சொல்லலாம். சில படங்கள்லாம் இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு சில படங்கள் ஏன் சேது முதல்ல ரிலீஸ் ஆனப்போ எங்கள் ஊர் நாங்கள்லாம் போனோம். ஃபஸ்ட் நாள் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்,
ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோவுக்கு போயிட்டோம். தேட்டரில் வந்து கூட்டமே இல்லை.
யாருமே இல்லை. மவுத் டாக்கில் தான் அப்புறம் கூட்டம் செல்வம் தேட்டரில் வந்துச்சு, நான் போய் பார்த்தேன்.
ஆமாம். ஆ அதுக்கப்புறம் செல்வம் தேட்டரில் மூணு நாள் கழிச்சு, இப்போ செல்வம் தேட்டர் இல்லை, மூணு மூணு நாள் கழிச்சு நாலு நாள் கழிச்சு அந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணாங்க.
ஆமாம்,
போடு பாருங்க என்ன ஹிட்டு, ஓடிச்சு பாருங்க ஓட்ட திருநெல்வேலியில்.
உண்மை உண்மை. காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
ஆமாம், நாங்கள் எல்லாரும் அப்போ கல்லூரி மாணவர்கள், அதே ஒரு இதுலேயே நாங்கள் எல்லாரும் போனோம். நான் சொல்லப்போனால் வெஹிக்கிள் பார்க்கிங்கில் வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு அவங்ககிட்ட என்னங்க இப்படி படம் நல்லா இல்லைன்னு முதலே சொல்லிருக்க கூடாதுலாம் கேட்டோம். சரி நாங்களே பார்த்துட்டு வந்துட்டு அதே மாதிரி கங்குவா வந்து சீக்கிரத்தில் வருங்கால சந்ததியர் பார்த்து பிடிச்சி அதுக்கப்புறம் அந்த படம் ஹிட் ஆகி ரெண்டாயிரம் கோடி.
சில பல வருஷங்கள் ஆகலாம். அது வந்து ஆமாம்
அப்பவும் டார்கெட் ரெண்டாயிரம் கோடி தானே? என்ன பத்து வருஷம் கழிச்சுன்னா ரெண்டாயிரம் கோடி கூடணும்ல, அப்படி இல்லையா?
ஆமாம், இவங்க சொன்னாங்க. ஆனால் சொல்லாமலே வந்து பதினாறு நாளில் ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே அடித்த அல்லு அர்ஜுன் அதை கொண்டாடக்கூட முடியாமல் ஃபீலிங்கில் இருக்கார்.
ம் ம் கஷ்டமாக இருக்கிறார் அவர் வந்து கொஞ்சம் ரசிகர்களுக்கு ரெக்வஸ்ட்லாம் வச்சுருக்கிறாரு, எல்லாரும் கொஞ்சம் கல்ச்சர்டாயிரீங்க, ரொம்ப தவறு பண்ணாதீங்கன்னு சொல்லி அவர் ஒரு கோரிக்கை வேறு அவர் தரப்புலேருந்து வச்சுருக்கிறாரு.
ரொம்ப ஒரு வருத்தத்துக்குள்ளாயிட்டார். ஆ ம் ஆமாம், என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லா நடிகர்களும் அவரை பார்த்து ஆறுதல் சொன்னாங்க.
ம்
நிறைய பேர் என்ன சும்மா விட்டாங்கன்னா, இது வந்து அரசியல் பழிவாங்கல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
இன்னும் தெலுங்கானா தான் அவர் இருக்கிற ஸ்டேட், ஹைதராபாத்தில் தான் இருக்கார்.
ம் ம்
தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி அவர் வந்து சட்டமன்றத்திலே சொல்லிட்டாரு, என்னங்க சொல்கிறீங்க, அந்த தேட்டரில் நீங்கள் வந்திருக்கீங்க, கூட்டம் அதிகமாகுது, கிளம்புங்கன்னு பாதி படத்தில் நாங்கள் போக சொல்லியிருக்கோம், நீங்கள் போகலை, கம்பல் பண்ணதுக்கப்புறமும் போகலை, உங்கள் பவுன்சர்ஸ் வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுருக்காங்க, போலீஸை கூட தள்ளி விட்டுருக்காங்க, பவுன்சர்ஸை நான் குறை சொல்ல மாட்டேன், பவுன்சர்ஸை ஆக்ட் பண்ணுற செய்ய வைக்கிற உங்களை தான் சொல்லுவேன்.
ம் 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 அவ
அப்புறம் கார் மேலே நின்று, ஆமாம் கார் மேலே நின்று வேற கை காட்டியிருக்கீங்க, இதனால தான் கூட்ட நெரிசலில் இறந்து போனாங்க.
அவங்க வேலை அது.
அந்த கோமாவில் இருக்கிற பையன் மூளை சாவு அடைஞ்சிட்டான், அவனை கூட யாரும் நீங்கள் பார்க்க வரல அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இவர் கொஞ்சம் டென்ஷன் ஆகி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அதுக்கெல்லாம் நிறைய பேர் ரேவந்த் ரெட்டியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க முதலமைச்சரை.
ம்
உடனே இப்போ அல்லு அர்ஜுன் கொஞ்சம் பயந்துட்டார். இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் சேர்த்து வச்ச பேரை ஒரே இரவில் காலி பண்ணிட்டீங்க, அப்படி ஆயிடுச்சு.
ம்
ஸோ வந்து என் ரசிகர்கள் யாரும் தவறாக பேசாதீங்க, அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு.
அந்த புஷ்பா டூ படத்துடைய கதையும் முதல்வரை போய் ஃபோட்டோ எடுக்க போ இல்லை கேட்டேன், கதை தானே நான் கேட்டேன்.
எதிர்க்கிற மாதிரி தான். இல்லை, நான் இப்படி யோசிக்கல.
நீங்கள் இல்லை ஏன் சிரிச்சு நீங்கள் என்ன எதுக்கு போட்டு விட்றீங்க?
இல்லை இல்லை இல்லை, உண்மை உண்மை, அதுதான் அந்த கதை.
இல்லை கேட்டேன், கதை அப்படித்தானே வருது.
இப்போ கடைசியில் அது உண்மையாக ஆயிரும் போல இருக்கு, படத்துப்படி நிஜமா ஆயிரும் போல இருக்கு.
ஓ அப்படி
அப்படி ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஸோ இப்போ அவர் வந்து திருப்பி திருப்பி சொல்றாரு, நான் அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறேன், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செய்கிறேன், சட்டப்படி நான் நேரில் போய் சந்திக்க முடியாது, நான் அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் செய்கிறேன்னு இவர் சொல்லிருக்காரு. அந்த பக்கம் முதலமைச்சர், அப்புறம் டிஜிபி, அந்த ஏரியா ஏசிபி எல்லாரும் மாறி மாறி அல்லு அர்ஜுன் மேலே தான் தப்பு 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 தப்புன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து யாருக்கு சந்தோஷமா இருக்கோ இல்லையோ, தெலுங்குல வந்து ஒரு பெரிய குடும்பத்துக்கு பயங்கர சந்தோஷமா இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, ஒருத்தருடைய வீழ்ச்சியில் தான் ஒருத்தருடைய வளர்ச்சி இருக்குன்னு பொதுவாக சொல்லுவாங்க.
ஆனால் உண்மை உண்மை
சரி, எல்லாமே என்னென்னா ஒரு உயிர் போகிற விஷயம், அதாவது ஒரு பொழுதுபோக்குக்காக மக்கள் வந்து வர்ற இடம்.
ஆமாம், ம்
இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குதுங்கிறது கொஞ்சம் ஏற்படுத்தன்மை கம்மி தான்.
கவனமாக இருக்கணும்.
கவனமாக.
இப்போ இது ஒரு பக்கம் நடந்தாலும் அந்த படம் வந்து பல விக்டரி தாண்டி போயிட்டு இருக்கு. அதாவது இந்தியாவில் இதுவரைக்கும் வெளிவந்த படங்கள்லேயே அதிக வசூல் புஷ்பா டூ தான் செய்யுங்கிற அளவுக்கு ஒரு ரீச் தாண்டி போயிட்டு இருக்கு.
ம் ம் கங்குவாட்டு இன்னும் பத்து வருஷம் கழிச்சு செய்யுமோ?
ஆமாம், ஹிந்தியில் மட்டும் எழுநூறு கோடி கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இன்னைக்கு ரேஞ்சில் பார்க்கும்போது ஓவரால் வேர்ல்டில் வந்து படம் ஆயிரத்தி எண்ணூறு கோடியை தாண்டிடுச்சு. ஸோ ரெண்டாயிரம் கோடிலாம் ஈஸியாக வந்துடும். அதுக்கப்புறம் இன்னும் உங்களுக்கு சேட்டலைட் ரைட்ஸ் அதெல்லாம் வச்சு ஆல்ரெடி சேல் பண்ணிட்டாங்க.
இல்லை இருக்குது. அவங்க வந்து அந்த படத்துக்கு வந்து ஹிட் ஆக்கிறதுக்கு அவர் சுகுமார் சும்மா சொல்லியிருப்பார், நான் கதையே ரெடி பண்ணலன்னு.
ம் ம்
ஆனால் அந்த படத்தை ஜெயிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு விடாமுயற்சி எடுத்திருக்காங்க தெரியுமா?
உண்மை உண்மை உண்மை.
ஏன்னா விடாமுயற்சி இருந்தால் தான் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றி கிடைக்கும். விடாமுயற்சி ரொம்ப மஸ்ட்டு, விடாமுயற்சி ரொம்ப தேவை.
விடாமுயற்சி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க.
விடாமுயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், இல்லை இல்லை, இப்போ முடிச்சிட்டாங்க.
ஏன்னா அதுக்கு உதாரணம் என்னென்னா விடாமுயற்சியவே எடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், இப்போ முடிச்சிட்டாங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு மூணு வருஷமாக எடுத்தாங்க.
ஆமாம், முடிச்சிட்டாங்க.
இப்போ ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் வேறு வந்திருக்குது,
ஆமாம், மகிழ் திருமேனி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. ஸோ thank பண்ணி போட்டிருந்தாரு.
அது குறிப்பாக ஏகேக்கு
இப்போது ஆமாம், இதில் இன்னும் என்ன விஷயம்னா, படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. பொங்கலுக்கு வருமானு ஒரு டவுட் இருந்தது.
இல்லை போட்டாங்களே, அதுலேயே முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க.
ஆமாம், அதுக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே, அதாவது மகிழ் திருமேனி லெட்டருக்கு முன்னாடியே யூஎஸ்ஏல பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லி ஒரு போஸ்டர் போட்டாங்க.
ஆமாம், டிக்ளேர்டு.
ஆமாம், அப்போ யூஎஸ்ஏல பத்தாம் தேதி ரிலீஸ் ஆயிட்டுனா இங்கேயும் பண்ணி தான் ஆகணும்.
ஆமாம், இங்கேயும் வந்துடணும்ல. ஆமாம், இல்லைன்னா நம்ம ஆளுக்கு அவ்வளோ பேரும் பிளைட் பிடிச்சி போயிடுவாங்க தெரியுமில்ல.
ஆமாம் ஆமாம், ஃப்ளைட் பிடிச்சி போகிறாங்களோ இல்லையோ, படத்தை அங்கே படம் பிடிச்சி இங்கே அனுப்பிடுவாங்க.
இங்கே அது ஒரு பக்கம்.
ஆமாம்.
சில ஹா ஹார்ட் கோர் அஜித் ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க, நேராக கிளம்பி போயிடுவாங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரபல விமர்சகர் ஒருத்தர் வேறு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
ம்
அந்த படம் பார்க்கும்போது ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி இருக்கும் விடாமுயற்சியில்.
ம் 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 ம்
இன்னும் சொல்லப்போனால் அங்கே உள்ளவங்கெல்லாம் இவரே வந்து நீங்கள் அந்த ஜேம்ஸ் பாண்டு கேரக்டருக்கு இவரே வச்சு எடுக்கலாம். ஏன்னா படம் விடாமுயற்சி படம் வந்து ஜேம்ஸ் பாண்டு படம் பார்த்த மாதிரி இருக்கும்னு ஒரு ஹிண்ட்டை சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே ஓகே
ஒரு பிரபல விமர்சகர், திரைப்படங்களை பற்றி அதிகமாக பேசக்கூடியவர், நிறைய அறிவு உள்ளவர், பழமையான விஷயங்கள் புதுமையான விஷயங்கள் எல்லாத்தையும் கலந்து பேசக்கூடிய ஒருவர் சொல்லியிருக்கிறாரு.
ம் ம்
ரீசெண்டாக அந்த செய்தி வைரலாகிக்கிட்டு இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்கிறாரு முழுசாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏன் ஏகே வச்சே, நீங்கள் எங்கள் ஊர்லேயே ஒரு ஜேம்ஸ் பாண்ட் இருக்கிறாரு, நீங்கள் இவரை வச்சே படம் எடுக்கலாம்னு ஹாலிவுட் டைரக்டர்ஸ்க்கு வந்து சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க. ஏற்கனவே ஹாலிவுட் ஆக்டர் ஜான் க்ளூனி மாதிரி தான் சால்ட் அண்ட் பெப்பரில் அஜித் இருக்காருன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
லுக் வைஸாக அப்படி தான் இருக்கார், அப்படி போகிறது கூட வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் இந்த நேரத்தில் இன்டர்நேஷ்னலாக போய் விளையாட்டில் ஜெயிச்சிட்டு இருந்த ஒருத்தர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா?
ஆமாம் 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 நானும் கேட்கணும்னு நினச்சேன். ஹோட்டல்லாம் வச்சுருந்தாரு.
ஆமாம்,
ஆமாம், ஏ இந்த பக்கம் நீ வாரியான்னு கேட்டாங்க, இது எங்கள் ஏரியா என்னங்க, இப்போ எங்கேயா ஆரியாங்காங்க.
ம் ஆரியான்னு கேட்குற அளவுக்கு இருந்தாலும் அவர் இடையில போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த ட்ரைத்தலான்னு சொல்லக்கூடிய சைக்கிளிங், ஓட்டம், நீச்சல் இந்த மூணுலேயும் போய் கலந்துக்கிட்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்காரு.
ம் ம்
ஃபிட்டாக இருக்கார்.
ம் ம்
அவர் படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. சமீபத்தில் தௌசண்ட் பேபிஸ்னு அமேசான் ப்ரைமில் ஒரு வெப் சீரிஸ் வந்துச்சு ரஹ்மானோட இதில், அதை அவர் தான் தயாரித்தார்.
ம் ம்
அது போக வந்து தி பாய்ஸ்னு ஒரு சந்தோஷ் பி ஜெயக்குமார்னு சொல்லி நிறைய படங்கள் எடுத்தார்.
ம்
அவருடைய டைரக்ஷன் ஒரு படத்தில் ஒரு கேமியோ பண்ணார். அப்புறம் மிஸ்டர் எக்ஸ்னு ஒரு படத்தில் ஃபுல்லாக நடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கிடையில் வந்து மலையாளத்தில் வந்து கிர்ருன்னு ஒரு படத்தை தயாரித்தார்.
ம் படமே கிர்ரு.
சுராஜ் வெ வெஞ்சரமூடு, ஆமாம், குஞ்சாப கோபன் நடித்தாங்க.
சூப்பரு.
இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ அவரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருக்காரு. நான் கொஞ்ச நாள் முன்னாடி சார்பேட்டா பரம்பரை பார்ட் டூ வரும்னு சொன்னாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இடியாப்ப பரம்பரை சார்பேட்டா பரம்பரைன்னு சென்னையில் உண்டு. இந்த ரோசக்கார வெள்ளைக்காரன் சண்டைன்னு சொல்லிட்டு ரோசக்கார ஆட்டம்னு சொல்லி அந்த குத்து சண்டையை வச்சு அந்த படம் சார்பேட்டான்னு எடுத்தாங்க.
ம் ம்
அந்த படம் அன்ஃபார்ச்சுனேட்லி கொரோனா டைமில் வந்தனால தேட்டரில் ரிலீஸ் பண்ணல, அமேசான் ப்ரைமில் தான் வந்துச்சு.
பெரிய அம்மா.
படம் வந்த அன்னைக்கு நாங்கள் ஸ்க்ரீன் வச்சு அமேசான் ப்ரைமில் பார்த்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த படம். அந்த காலகட்டத்தை எனக்கு என்ன பொறுத்தவரை ரஞ்சித் எடுத்த படத்துலேயே பெஸ்ட்டு படம் நான் சார்பேட்டா தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த காலகட்டத்தை வந்து அப்படியே கண் முன்னாடி நிறுத்தியிருந்தாங்க.
அதில் பசுபதி பெரிய ப்ளஸ்ஸு.
பசுபதி உண்மையிலேயே வாத்தியார் கேரக்டரில் பயங்கரமாக நடிச்சிருப்பார்.
அவர் ஒரு நல்ல,
அதை வச்சு கூட ஒரு மீம்ஸ் வந்துச்சு.
ஆமாம், அவர் எதுக்கு நான் அதை சொல்ல வந்தேன், அவங்க நடித்தது எவ்வளோ நடிச்சிட்டாங்களே, அது மீம் அந்த சைக்கிளில் போகிற மாதிரி வாத்தியார மீமுக்கு வந்து எதுக்குனாலும் மேட்ச.
ஆமாம், எல்லாரும் வாத்தியாரை ஏற்றிட்டு போகிற மீம்ஸ் வந்துச்சு இல்லையா? இன்னொரு மீம்ஸ் வந்துச்சு. என்ன அப்படின்னா, பத்ரி படத்தில் கஷ்டப்பட்டு பயிற்சி பண்ணது அண்ணன், கடைசியில் வேடிக்கை பார்த்த தம்பி சாம்பியன்ஷிப் வாங்கிடுவார்.
ம் ஆமாம், அப்படிலாம் கிடையாது. அவர் தான் வந்து கையில் இதெல்லாம் ஏ ஏற்றுவாங்க, கார் ஏற்றுவாங்க, அந்த டிராக்டர்லாம் தள்ளுவார்.
கார்லாம் ஏத்துனா.
அதெல்லாம் நீங்கள் சும்மா போங்கங்க.
ஆமாம்,
அவங்க அண்ணன் கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணது வேற, கர்லாக்கட்டையை இப்படி சுற்றுனாங்க. இவர் அப்படி இல்லை, நீங்கள் வேற.
ஒரே பாட்டில்.
அது புல் ஒர்க்கு, இது ஸ்மார்ட் ஒர்க்கு.
அதே மாதிரி அது மாதிரி சார்பேட்டா பரம்பரையிலையும் கஷ்டப்பட்டு பண்ணதெல்லாம் வேற, இவர் கொஞ்ச நாள் வேடிக்கை பார்த்து வந்துட்டாருன்னுலாம் சொல்கிறாங்க.
ஆமாம், ஏன்னா இது இல்லை, அது நீங்கள் வந்து அப்படி சொல்லக்கூடாது.
ஆமாம் ஆமாம், உண்மை.
நீங்கள் அதை இதையும் ஒப்பிட்டு பேசவே கூடாது. அது என்னன்னு தெரியல உங்களுக்கு வந்து. பாருங்கள், உங்கள் ஆளுக்கு வேற துப்பாக்கி கொடுத்துருக்காரு, இப்படிலாம் கம்பேர் பண்ணி பேசாதீங்க. என்ன கேட்கணும்ல.
ஸோ இல்லை, இப்போ எங்கள் ஆள் துப்பாக்கியை கொடுத்தது எவ்வளோ தூரம் பேசப்படுது பார்த்தீங்கன்னா, அஸ்வின் வந்து பிடிங்க துப்பாக்கின்னு சொல்லிட்டு வாஷிங்டன் பார்த்து சொல்லி ஃபேமஸ் ஆகிருக்குன்னா சிவகார்த்திகேயன் தான் அது காரணம்.
ஆமாம் ஆமாம், சுந்தருக்கு சொல்கிற அளவுக்கு டைலாக் வந்து பிரபலமாக இருக்குது. நீங்கள் இந்த துப்பாக்கி கைமாறினதுலேருந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டே இருக்கும்போது அதை பற்றி பேசாதீங்க, இந்த எபிசோடில் அதை பற்றி பேசாதீங்கன்னு ஆஃப் the screen என்னை சொல்லியிருக்காரு.
நான் பேசவே இல்லை, நீங்கள் தான் ஆரம்பிச்சிட்டு இருக்கீங்க.
என்னைய சொன்னதுக்கு அப்புறத்துலேருந்து நான் நிப்பாட்டிட்டேன் வியூவர்ஸ், இவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. எப்போ நிப்பாட்ட போகிறாருன்னு தெரியல.
எப்பயுமே ஒரு இளம் சாதனையாளர்களை தானாக முயன்று வந்தவங்களை வந்து நம்ம வந்து ஆதரிக்கணும்.
இல்லை, கண்டிப்பாக ஆதரிக்கணும் எல்லாம் ரைட்டாக.
ஸோ
அந்த வழியில் வந்து நான் மோகன்லாலை பின்பற்ற போகிறேன்.
உண்மை உண்மை. அதுக்கு முன்னாடி இந்த சார்பேட்டா பரம்பரை பற்றி ஒன்று சொல்லிடுறேன்.
ஆமாம்.
படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆகுதான்.
ம் ம் ம்
மோகன்லால் பற்றி என்ன சொல்லணும்?
இல்லை, அப்போ வந்து நமக்கு வந்து ஆர்யா திருப்பி வரப்போகிறாரு, ரைட், சந்தோஷமாக.
ம் கண்டிப்பாக. ஆமாம்
ஏன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா பாலா படத்தில் ஒரு பெரிய பேர் கிடைக்கும்னு நினச்சாரு, ஆர்யா கிடைக்கல.
ஆமாம், கிடைக்கல.
வணங்கான் வேற வரப்போகுது, அதுவும் பாலா படம்
ஆமாம், வணங்கானுக்காக பாலாக்கு பாலா டுவெண்ட்டி ஃபைவ்னு ஒரு விழா எடுத்தாங்க. அதில் சூர்யா கலந்துக்கிட்டார்.
எடுத்தாங்க.
ரெண்டு பேரும் வந்து வணங்கானில் அவர் நடித்து பாதியில் கேன்சல் ஆகி சூர்யா கலந்துட்டார்.
ஆமாம் ஆமாம்.
நான் விக்ரம் கலந்துக்கல.
ம் ம்
விக்ரமுக்கு வாழ்வு கொடுத்தது பாலா தான். ஸோ விக்ரம்
ஒருவேளை அவர்கிட்ட இருந்து கலந்துக்கிட்டாரோ, பாலா டீம்லேருந்து நான் வரல அப்படின்னு கலந்துக்கிட்டு போயிட்டாரோ.
கலந்துக்கிட்டு இருப்பார். ஏன்னா அவருக்கு அந்த பையனை வச்சு வர்மா படம் எடுத்து அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு டேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த படத்தை அப்படியே தூக்கி வச்சுட்டு திருப்பி இன்னொரு டேரக்டர் வச்சு அதே படத்தை எடுத்ததெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ம் இல்லை, அது குவைட் காமன், அது நிறைய நடந்திருக்கு.
கடைசியில் அந்த ரெண்டு படமும் ஓடலைங்கிறது வேற விஷயம். வர்மாவும் ஓடலை, ஆதித்ய வர்மாவும் ஓடலை.
நல்லா பார்த்தீங்கன்னா விக்ரம் பார்ட் ஒன் அப்படித்தான் ராஜசேகர் எடுத்தார், அப்புறம் ராஜசேகரை நிப்பாட்டினாங்க, திருப்பி இன்னொரு டைரக்டரை கூப்பிட்டாங்க, சந்தனம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சந்தான பாரதி வச்சு எடுத்தாங்க.
இதெல்லாம் அரசியல், இதெல்லாம் சாதாரணமாப்பா.
சாதாரண அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போய்கிட்டு நான் எதுக்காக சொன்னோம்னா, பாலா படத்துக்கு ஹீரோக்கள் நிறைய பேர் வந்து அப்படி போவாங்கன்னு நினச்சவங்கலாம் அப்படியே அப்படின்னு கீழே வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரியாமல் அந்த நிலைமை அருண் விஜய்க்கு வரவே வராது.
வந்தாங்க. ஆமாம், ஏன்னா அவர் ஏற்கனவே கீழே தான் விழுந்து எழுந்துச்சு வந்துட்டு இருக்காரு.
அதுக்கு இல்லை, நீங்கள் அதை யதார்த்தங்கிற பேரில் நீங்கள் டக்குன்னு ஒரு டைம் அவர் அருண் விஜய் விடுவாருன்னு.
இல்லை, சிவகார்த்திகேயன் வேற சொல்லிட்டாரு, அண்ணன் அருண் விஜய்க்காக தான் நான் வந்தேன், அவர் பல வருஷமா போராடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமாம் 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 ஆமாம். என்ன இருந்தாலும் அவருக்கு ஒரு வாழ்வு கிடைச்சிது.
ஆமா,
ஆமாம், இதில் வந்து அஜித் ஃபேன்ஸ் ரொம்ப ஈகராக இருப்பாங்க. ஏன்னா பாலாவும் அஜித்தோட கான்ட்ரவர்சி தெரியும்.
அது மட்டும் இல்லை, என்ன இருந்தாலும் படத்துல மோதினாங்க, இதுல ரெண்டு படமும் மோத போகுது.
ம் ரெண்டு படமும் மோத போது விடாமுயற்சியாக
விடாமுயற்சி, வணங்கான், அதுல ஒரு ஒற்றுமையை கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டும் வி வியான், so விக்ட்ரியான்.
we we ஆமாம், we we for victory, எந்த வீக்கு வெற்றி போக போகுது அப்படின்னு சொல்லி இப்போவுமே ஸ்டார்ட்.
ஆமா ஆமா, விக்டர்னு அதில் வேற நடித்தார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால எல்லாத்தையும் லிங்க் பண்ணி கொண்டு வராங்க.
இதில் சத்யா, அவர் சத்யா இதில் என்ன வராருன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய கிளாஷ் இருக்குது கண்டிப்பாக.
பொறுத்திருந்து.
சரி, மோகன்லால் விஷயத்துக்கு வருவோம்.
மோகன்லால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஆக்டர் மாதிரி அவருக்கும் டைரக்ஷன் ஆசை வந்துச்சு. ஆனால் சாதாரண படமாக இல்லை, ஒரு மாஸ் படமாக, ஒரு ஃபிக்ஷன் படமாக ஹாலிவுட்லேயே ஃபுல்லாக வந்து வெளிநாடுகளுக்கு போய் ஷூட் பண்ணி பேரோஸ் அப்படின்னு ஒரு படத்தை அவரே டைரக்ட் பண்ணி அவரே பூதமாக நடித்து படத்தை தயாரித்தது ஆண்டனி பெரம்பாவூர்னு சொல்லிட்டு மோகன்லாலோட ஃபேவரட் ப்ரொடியூசர்ஸ் அவங்க தான்.
ம் ம்
ஆனால் மியூசிக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். அதுவும் சின்ன பையன் லிடியன் நாதஸ்வரம், அவர்கிட்ட தான் மியூசிக் கொடுத்தாரு.
ம் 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 ம்
எல்லாரும் வந்து மலையாள சினிமாவில் இவர் என்ன பண்ணிடுவாருன்னு யோசிச்சாங்க. இப்போ மோகன்லாலே வாயை திறந்து பாராட்டியிருக்காரு, லிடியன் நாதஸ்வரம் கலக்கிட்டாரு, இந்த படத்துக்கு உயிரே அவர் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அது ஆமாம் ஆமாம் உண்மை.
ஆள் பார்க்க நாதஸ்வரம் மாதிரி தான் இருப்பார். ஆனால் அவருடைய
நாதஸ்வரம் சின்னதாக இருந்தாலும் இசை எப்படி இருக்குது அந்த
இசை, அந்த ஸ்வரங்கள் எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து அவருடைய வெளி ப- ப- படம் வெளிவந்ததுக்கப்புறம் நிச்சயமாக நமக்கு தெரிய போகுது.
நிச்சயமாக தெரிஞ்சிடும், அதில் மாற்றமே இல்லை.
ஆமாம், என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து விடாமுயற்சி வணங்கானுக்கு ஒரு டஃப் ஃபைட் இருக்குன்னு சொல்லி கன்க்ளூட் பண்ண போகிறீங்க அதானே?
அதுதான் டஃப் ஃபைட் மட்டும் இல்லை, இப்போ அதில் வந்து இன்னொரு ஃபைட்டும் சேரப்போகுது, கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சரு ஆமாம், கேம் சேஞ்சர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடத்துனாங்க.
அதான் கேட்டேன், நீங்கள் இவ்வளோ நேரம் அதை எடுக்கலையே அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
அப்போ வந்து எல்லோரும் எப்படின்னா தங்களை தாங்களே கலாய்ச்சிக்குவாங்களா, அந்த மாதிரி ராம் சரண் வந்து தில் ராஜுவை கூப்பிட்டு இந்த வாரிசு படத்துக்கு ஏதோ ஒன்று சொன்னீங்களே அது என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் ம்
அவர் காதில் லைட்டாக சொல்லியிருக்காரு.
ஃபைட் இருக்குதோ, ஸ்டண்ட் இருக்குதோ, சாங் இருக்குதோ, அந்த மாதிரி
ஆமாம், அதை சொல்லியிருக்காரு. சொல்லி அது எல்லாமே இதுலேயும் இருக்குது, ஆனால் அதை விட நல்லாவே இருக்குது அப்படின்னு அவர் சொல்லலை.
ம் அப்போ அது நல்லா இல்லைங்காரு. இல்லை,
அதனால் கண்டிப்பாக பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நம்ம ராம் சரண் சொல்லியிருக்காரு.
அழுத்தி சொல்லியிருக்காங்க.
அந்த படமும் பத்தாம் தேதி வருது.
வருது, பார்ப்போம். ஸோ அந்த பத்தாம் தேதி,
ஸோ பத்தாம் தேதி விடாமுயற்சி அண்ட் கேம் சேஞ்சர். வணங்கான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பதிமூணு பதினாலில் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஏன்னா எல்லா படத்தையும் ஒரே நேரத்தில் இறக்கணும்னா அவங்களுக்கு கலெக்ஷன் ஆகணும்.
ஆமாம், இந்த பொங்கல் ஒரு அஞ்சு நாள்.
ஏன்னா அஜித் வந்தாலே ஆமாம், அஜித் வந்தாலே கலெக்ஷன் ஆகிட்டு போயிடுவார், அது வேறு.
ஆமாம் ஆமாம், அந்த மொதல் நாள் மட்டும்.
ஆமாம், பார்ப்போம். நீங்கள் அதையெல்லாம் சொல்லுவீங்க, பார்ப்போம், பாருங்களேன். கலெக்ஷனை பற்றி நம்ம பேசத்தான் போகிறோம், எல்லாம் நடக்கத்தான் போகுது.
ஆமாம், நிச்சயமாக இந்த படமாவது அவருக்கு வந்து ஒரு விஜய் இடத்தையோ ஒரு சிவகார்த்திகேயன் இடத்தையோ பிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கட்டும், வாய்ப்பு கிடைக்கட்டும்.
ஓ, சிவகார்த்திகேயன் இடத்த அஜித்னு சொல்கிற அளவுக்கு ம்
அதை வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு சினிமா இங்கே இப்போ நிறைய மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சி வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் எம்விஆர்.
சங்கர்.